வானொலி நாளைக்கு என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த டைமுக்கு சாப்பிட்றது விடுவாங்கள்ல, அந்த சாப்பாடு சாப்பிட்டேன். Hi Surya, how is your health சித்தம்மா? Please eat on time சித்தம்மா. ஒரு ஒரு பத்து நாளைக்கு என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க. இந்த டைமுக்கு சாப்பிட்றது அதெல்லாம் கிடையாது. Hi ma'am, good evening. Good evening டாச்சலம். என்னாச்சு மேம், லைவ் வர மாட்டேறீங்க? உங்களை பார்க்காம இருக்க முடியும். ஜெகதீஷ் தங்கம், கண்டிப்பாக லைவ் நாளைக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு லைவ் வந்து. என்னாச்சு மேம், லைவ் வர மாட்டேறீங்க? உங்களை பார்க்காம இருக்க முடியும். ஜெகதீஷ் தங்கம், கண்டிப்பாக லைவ் நாளைக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு லைவ் வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு வேளை லைவ் போடுவேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் லைவ் போடுவேன். ஆனால் இன்னைக்கு நாளைக்கு மட்டும் விட்டுருங்க, என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க, சரியா? இது வந்து ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து டோட்டல் யூடியூபோட தலையெழுத்தையே மாற்ற போகிற நாள் இது, இந்த நாட்கள், சரியா? இந்த கூவிக்கிட்டு இருக்க அப்யூசிவ் அப்யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்த மெடல் மென்டல், அது மெடல் மென்டலுக்கு தான் மெயின் ஆப்பு. மெடல் மென்டல், இந்த கருப்பி, இந்த ஓடுகாலி, இந்த புரோக்கர், இவங்க எல்லாருக்கும் சுற்றி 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 சுமதிக்கு முதற்கொண்டு எல்லாருக்குமே வலுவான ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கேன். ம் ஓகே. அதனால் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்க. இந்த நடவடிக்கைகள் எடுத்திருக்கேன். ம் ஓகே. அதனால் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்க. இந்த ரெண்டு நாள் என்னை ஃப்ரீயாக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் சொல்லுங்கள், நான் வரேன். எனக்கு வந்து நிறைய ஒர்க் இருக்கும் பாருங்கள். இது உங்களுக்கு தெரியாது. ஒரு ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா ஆக்சுவலாக அவங்க எல்லாருக்கும் நானும் நிறைய சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா நான் நான் பாட்டுக்கும் பேசாமல் இருந்தேன். இன்னைக்கு மார்னிங் எனக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு கால் வந்தது. நான் ஏதோ ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படியே போயிட்டே இருந்தேன். முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு இன்றைக்கி மார்னிங் கால் ஆறு மணிக்கு கால் வந்தது, சரியா? கால் வந்த உடனே என்னன்னு கேட்டால் என்னை கொஞ்சம் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரி சொல்லியிருந்தார். சரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் ட்ராவல் பண்ணி வந்தேன், அதனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எயிட் தேர்ட்டிக்கு வரேன் சார் அப்படின்னு. நானே இவ்வளோ பெரிய அதிகாரி நானே கூப்பிட்றேன், நீங்கள் எனக்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறீங்களா மேடம்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். பரவாயில்ல சார், நான் எயிட் தேர்ட்டிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
எயிட் தேர்ட்டிக்கு போய் மீட் பண்ணேன். பணம் ப அது என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு வேலையாக போயிட்டுருக்கோம், அந்த வேலையை முடிக்கிறதுக்காக நம்ம பயங்கரமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பழம் நழுவி பாலில் விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி. சில சில இன்சிடென்ட்ஸ் வந்து எனக்கு அப்படி தான் இருந்தது. பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி இருந்தது. சரி, ஓகே, இது எங் இதுங்களுக்கு வந்து ஏழ்ரை நானாக கொண்டு வரல, நான் கொண்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதுவாக தானாக வந்து சிக்கிடுச்சிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போய் சில வேலைகளை திறம்பட செய்து கொண்டிருக்கிறேன். இதோட ரிசல்ட் நல்ல ரிசல்ட் தான் கண்டிப்பாக. ஏன்னா இது நானாக வந்து எஃபர்ட் பண்ணி எடுக்கலை, நானாக எஃபர்ட் எடுக்கலை, தானாக வந்தது. அந்த வந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இதே மக்கள் நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க. என்ன?